மார்னிங் முகூர்த்தத்துக்கு 10 மினிட்ஸில் ஹேர் ஸ்டைல் போடலாமா? வாங்க பார்க்கலாம். அதுவும் லாங் ஹேரை திக்கான ஒரே அளவுள்ள ஹேராக நம்ம பண்ணணும் அப்படின்னா 10 மினிட்ஸ்லேயும் நம்ம பண்ண முடியும். அதுவும் அழகாக நீட்டாகவும் உங்களால் கொடுக்க முடியும். அதுக்கு நம்ம ரெடிமேட் ஜவுரி இருக்கும். உங்களுக்கு ஜவுரியை வந்து வாங்கிக்கோங்க. ஜவுரி ப்ரைடலுக்கான ஜவுரியாக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணும், அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நார்மல் ஜவுரி வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கும். வாங்கிட்டு முன்கூட்டியே இந்த பீட்ஸ் ஹேர் ஸ்டைலை நீங்கள் போட்டுக்கலாம். நான் பீட்ஸ் வச்சு பண்ணலை. நான் லேஸ் 10 ரூபா லேஸ் தான், மீட்டர் 10 ரூபா வரும். ஹேரோடைய அளவு லென்த் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து 3 மடங்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபுல் பின்னலுக்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை எனக்கு ஃபுல் பின்னல் வேணாம், கீழே கொஞ்சம் நான் வைக்க போகிறது இல்லை, கீழே ரப்பர் பேண்ட் போட்டு நார்மலாக தான் விட போகிறேன் அப்படின்னா 2.5 மடங்கு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு அந்த ஹேரோடைய லென்த்து 10 இன்ச்சு இருக்குது அப்படின்னா 20 + 5 25 இன்ச்சு நீங்கள் எடுக்கணும். இப்படி கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 இன்ச்சு ஹைட்டு இருக்குது அப்படின்னா அதை 2.5 மடங்காக நீங்கள் கால்குலேஷன் பண்ணி அந்த மீட்டர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பின்னல் வந்து கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பீட்ஸ் கோக்கிறதா இருந்தால் கூட அதே மாதிரி 2.5 மடங்கு எடுத்துக்கோங்க. எதுக்காகன்னா 2.5 மடங்குன்றது கீழே இருக்கக்கூடிய கொஞ்சம் வைக்காமல் நான் கீழே ஃப்ரீ ஹேர் விட போகிறேன் அப்படின்னா, நான் ஒரு வேளை கொஞ்சம் வைக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா 3 மடங்கு எடுத்துக்கணும். 3 மடங்கு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல் கொஞ்சம் வரைக்குமே பின்னிட்டு கீழே கொஞ்சம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை கால்குலேஷன் நோட் பண்ணிக்கோங்க. இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கால் இருக்குது, லேஸ் வந்து 2 சைடு இருக்குது. அதுக்கு நான் அந்த லேஸை பின்னாடி விடும்போது ஆள்காட்டி விரலுக்கு பின்னாடி விட்டுறேன். ரைட் சைடு வைக்கும்போது லெஃப்ட் சைடு ஆட்காட்டி விரலுக்கு பின்னாடி நான் வைக்கிறேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வைக்கும்போது நம்ம இன்னொரு துணை தேவைப்படாது, நம்ம ஈஸியாக பின்ன முடியும். இப்போ பார்த்திங்கன்னா பீட்ஸ் ஹேர் ஸ்டைலோ லேஸோ இருந்தால் பின்னாடி ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு இருப்பாங்க. நீங்கள் ஜடை எடுத்து போடவும் ஒருத்தவங்க லேஸ் பிடிக்கவும். இப்போ நான் பின்னுற மாதிரி ஆள்காட்டி விரலில் நீங்கள் பின்னாடி போட்டுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் போடுற வரைக்கும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், ப்ராக்டிஸ் கிடைக்கிற வரைக்கும். ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா நீங்களே ரொம்ப ஈஸியாக இதை பின்னிட முடியும், ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் பின்னிட முடியும். இதை முன்கூட்டியே நீங்கள் பின்னி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் போகிற ப்ரைடலுக்கு மார்னிங் முகூர்த்தத்தில் நமக்கு டைமே தர மாட்டாங்க இல்லையா? அவங்களோட ஹேரை நல்லா ப்ளோட்ரி கொடுத்துட்டு ஃப்ரண்ட்டு ஹேர் ஸ்டைல் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பேக் ஹேர் ஸ்டைல் வந்து அழகாக ஒரு குட்டி பன் வச்சு போனி டெயில் போட்டு ஃபுல்லாக லாக் பண்ணிவிடுங்க. அதில் அந்த பன்னில் வந்து இந்த ஹேர் ஸ்டைல் நீங்கள் அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடிய ஹேர் ஸ்டைலை கட்டிட்டிங்கன்னா போதும். 10 மினிட்ஸில் உங்களுக்கு ஹேர் ஸ்டைல் முடிஞ்சிடும். ஃபேஸ் மேக்கப்புக்கு நீங்கள் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் டைம் எடுத்து நீங்கள் பண்ண முடியும். மார்னிங் முகூர்த்தத்துக்கு எவ்வளோ டைம் நமக்கு தேவைப்படுன்றது உங்களுக்கே தெரியும். சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் அட்டாச் நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோன்னா டைம் இருந்ததுன்னா அவங்களுடைய ஹேரில் நம்ம பண்ணலாம். ஒருவேளை டைம் கிடைக்கலன்னா ப்ரைடலுக்கு நம்ம ஜடை தானே போட்டாகணும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைல் நம்ம போட முடியும். இது போல் இது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னும் நிறைய ஹேர் ஸ்டைலாக அட்டாச் பண்ணி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வேறு என்ன அட்டாச் நம்ம பண்ண முடியும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு போட தெரியும் அப்படின்னா நீங்கள் எப்படி போடுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை போட தெரியாதுன்னா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக இருந்ததா அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாக பின்னிட்டேன். பின்னினதுக்கப்புறம் அந்த லேஸ் முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா. முடிஞ்ச உடனே இந்த இடத்துல நான் ரப்பர் பேண்டை கைகளால் போடலை, பின்னால் சுற்றிட்டு பின் பண்ணுறேன். இதனால என்ன ஆகும்னா அது கொஞ்சம் கூட அசைவு கொடுக்காது லேஸு. அது இல்லாமல் அரை மீட்டர் லேஸ், அதாவது 3 மீட்டரில் 2.5 மீட்டர் நான் இதுக்கு எடுத்துக்கிட்டேன். அரை மீட்டர் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அந்த அரை மீட்டரை குஞ்சம்க்கு பதில் இதுலேயே நான் என்ன பண்ணிட்டேன், மேலே கொடுத்துருக்க அதே லேஸை ஃபுல்லாக அழகாக ரொட்டேட் பண்ணி ஹேர் பின் குத்திட்டேன். இதனால் என்ன ஆகும்னா அவங்க முடியே கீழே குஞ்சம் மாதிரி இருக்கும். இந்த ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது மாதிரி நீங்கள் போட்டிருக்கீங்களா? இதில் என்ன நீங்கள் புதுசாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ கிளாஸில் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா மேக்கப்பா, மெகந்தியா, பியூட்டிஷனா இல்லை மூணுமே வேணும்னாலும் மென்ஷன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கோர்ஸோடைய நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.